Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்புல ஒரே ஒரு பொருள் மட்டும் போட்டு நம்ம தாளிச்சோன்னா மீன் குழம்பு கெட்டியாகவும் வரும், அதே மாதிரி உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சியை தரும். இது நாம் என்னன்னு சொல்லி குழம்பு பண்ணும்போது பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் என்னென்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அம்மியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி கொஞ்சமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி சங்கரா மீன் தான் வாங்கியிருக்கேன். அதில் ரெண்டே ரெண்டு சால மீன் கிடந்தது. ஓகே, இந்த மீன் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சங்கரா மீன் மீன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம சட்டியில் தான் பண்ண போகிறோம். சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெந்தயத்தை போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி வெந்தயம் தான் முக்கியமான பொருள். இந்த வெந்தயத்தை போட்டு நம்ம தாளிக்கும் போது உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சியை தரக்கூடியது, குழம்பும் கெட்டியாக வரும். இப்போது பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி விழுதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் காரம் தேவை அதிகமாக இருக்கவங்க கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் அதிகமாக காரம் சாப்பிடுவோம், அதனால நான் 3 கரண்டி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது புளி தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றி நல்லா குழம்பு கொதித்து வந்ததுக்கு பிறகு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சங்கரா மீனோட கத்திரிக்காய் போட்டு சாப்பிடும்போது, மாங்காய் போடுறதோட கத்திரிக்காய் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் கத்திரிக்காய் போட்டு தான் பண்ணியிருக்கேன். ஒரு சிலவங்களுக்கு கத்திரிக்காய் பிடிக்காது, பிடிச்சவங்க கத்திரிக்காய் போட்டு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் நேரத்துலேயே மீனையும் போட்டுடலாம். நம்ம கத்திரிக்காய் முன்னாடியே போட்டோன்னா குழஞ்சிடும். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.